அத்தை அத்தை, என்ன தென்னேரமே படுத்திருக்கீங்க?
என்னப்பா
என்ன உடம்புக்கு எதுவும் முடியல என்ன?
உடம்புக்கு ஒன்றும் முடியலப்பா, கை காலெல்லாம் வலிக்குது.
இல்லைன்னா ஆஸ்பத்திரிக்கு வேணா போயிட்டு வருமா அத்தை?
இல்லைம்மா இருக்கட்டும்மா, பார்த்துக்குருவான்.
சரி, காலையில இருந்து சாப்பிட கூட வரல. நான் வேணா சாப்பாடு வட்டு எடுத்துட்டு வரட்டா?
இருக்கட்டும்மா, நீ காலையிலேருந்து இருக்க வேலையை பூரா இழுத்து போட்டு பார்த்துக்கிருக்க, நீ போய் சாப்பிடு. நான் செத்தோட படுத்த எழுந்திரிச்சிட்டு வந்து நான் சாப்பிட்டுக்கிறேன்.
அப்படியா? சரிங்க அத்தை. சரி, அப்படி எதுவும் தேவைன்னா என்னை கூப்பிடுங்க.
ம் கூப்பிட்றேன்.
சரியா? இந்த போய் கொடுக்குறேங்க, இருங்க. அத்தை அத்தை, இந்த உங்க பையன் ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க, உங்ககிட்ட பேசணுமா?
ம் என்னப்பா? ம் கொண்டு நீ வேற இருந்தா போய் பாரு, நான் பேசிட்டு கொண்டு வந்தாரு.
ஆ சரி.
என்னப்பா?
என்னம்மா என்ன செய்யற? சாப்பிட்டியா?
என்னத்த நான் சாப்பிட்டேன்.
ஏம்மா அப்படி சொல்றா?
நீ நாளும் ஒரு வார்த்தை சாப்பிட்டியான்னு கேட்கிறடா. அவ இருக்காளே, உன் பொண்டாட்டி இருக்காளே, இங்கிட்ட அங்கிட்டு நூறு தடவை நடந்துக்கு இருக்கா, சாப்பிட்டியான்னு கேட்க மாட்டேங்கிறா, படுத்தேதான் கிடக்குறேன். என்னத்த செய்து ஏதுத்த செய்து, ஒரு வார்த்தை ஆஸ்பத்திரிக்கு போவோம் வார்த்தைன்னு கூட கூப்பிடுறா இல்லப்பா. நல்ல பொண்ணு பார்த்து கட்டியிருக்கடா சாமி.
அத்தை என்ன பேசிட்டு இருக்கீங்க? ஆ? இப்ப எதுக்கு உங்க மகன்கிட்ட என்னை பத்தி இல்லாத பொல்லாதமா சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
பாத்தியா உன் பொண்டாட்டி பேசுற பாத்தியா?
ஏன் முதல்ல போன சொல்லிட்ட கொடு.
இந்தா
ஹலோ, என்னங்க?
ஏய், இப்ப எதுக்கு அம்மா இப்படி பேசிட்டு இருக்கா? உனக்கு வர வர வாய் ரொம்ப நீண்டுகிட்டு இருக்கு, வாய் உடைக்க போறவ நீ பாரு.
ஏங்க நான் நல்லா தான் உங்க அம்மாவை பாத்துக்கிறேன். ஆனா அவங்க தான் என்னை பத்தி தேவையில்லாம உங்ககிட்ட மாத்தி மாத்தி சொல்லி வச்சுட்டு இருக்கிறாங்க.
ஏய், என்கிட்ட எங்க அம்மா பத்தி குறை சொல்லிக்கிட்டு இருக்கியா?
ஏங்க நான் குறை சொல்லல, பெத்த தாய் மேல உங்களுக்கு பாசமும் நம்பிக்கை இருக்கிறது நல்ல விஷயம்தான்.
ஆ,
ஆனா அதுல கொஞ்சமாவது கட்டின பொண்டாட்டி மேலையும் வைங்கங்க. எப்பயும் ஒரு சைடா கேட்டுட்டு பேசாதீங்க. என்ன நடந்துச்சுன்னு ரெண்டு பக்கமும் நீங்க கேளுங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும்.
இங்க பாருப்பா, நானும் இங்க டென்ஷன் வேலை பார்த்துட்டு இருக்கேன். நீங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு ஆளு சண்டை போட்டுக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் போர் பண்ணிட்டே இருக்கீங்க. நான் வீட்டு வந்து பேசிக்கிறேன், முதல்ல போன வை.
சரிங்க அத்தை, உங்களுக்கு என்னதான் அத்தை பிரச்சனை? நான் உங்களை நல்லா தானே பாத்துக்கிறேன். ஆ? அவங்களே வெளியில போய் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்ககிட்ட போன் பண்ணி என்னை பத்தி இல்லாத பொல்லாதமா சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க, எதுக்கு?
இங்க பாரு, எத்தனையோ வசதியான வீட்டுல இருந்து பொண்ணு கொடுக்குறோன்னு வந்தாங்க, அதெல்லாம் வேணாம்ட்டு ஒண்ணுமில்லாத வீட்டுல இருந்து உன்னைய கட்டிட்டு வந்துட்டு எனக்கு சுத்தமா உன்னைய பிடிக்கவே இல்லை.
ஏத்த பணமும் நகையும் நான் கொண்டு வந்திருந்தாப்புல என்னை தலையில தூக்கி வச்சு கொண்டாடி இருப்பீங்களா? ஆ? காசு பணமும் வந்தா உங்களை நிறைய போது.
அம்மா காசு தாம்மா முக்கியம், காசு இல்லாம என்னன்னு குடும்பம் நடத்துறது?
ஏத்த நானும் உங்க மகனும் காசு இல்லாட்டாலும் நல்லா சந்தோஷமா தானே குடும்பம் நடத்துறோம். நீங்க தான் இப்படி காசு காசுன்னு கட்டி அழுதுகிட்டு இருக்கிறீங்க. இங்க பாருங்க அத்தை, நானும் எனக்கு கல்யாணம் ஆன நாள்ல இருந்து நமக்கு வர்ற மாமியாரை வந்து பெத்த தாய் மாதிரி பாத்துக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் நான் இப்ப வரைக்கும் உங்களை நல்லா தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். ஆனா நீங்க தான் என்னைய மனசார உங்க மருமகளை ஏத்துக்காத மாதிரி தெரியுது. தயவு செஞ்சு உங்க மனசை நீங்க மாத்திக்கங்க. இங்க பாருங்க அத்தை, நான் மகளா இருந்து உங்களை பாத்துக்கணும்னு இருக்கேன். நீங்க தேவையில்லாம மாமியாருக்கான வேலையை நீங்க பார்க்க ஆரம்பிச்சீங்க, அப்புறம் நான் மருமகளுக்கான வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவேன். அதையும் நினைச்சுக்கோங்க.